தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக நம்முடைய தமிழக முதலமைச்சரின் சீரிய திட்டங்கள் பல இருந்தாலும் இதயங்காப்போம் மற்றும் இன்னுயிர் காப்போம்.
ஹைப்பர் டென்ஷன் டிஎம் நம்ம லைன் லிஸ்ட் படி எவ்வளோ பாசிட்டிவ் கேசஸ் இருக்குது?
சார், நம்மளுக்கு வந்து 17.9.
கதவையும் தட்டிய நமது பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறையின் வரலாற்று சிறப்புமிக்க.
ஒன்று வந்து தொற்றக்கூடிய நோய், இன்னொன்று தொற்றாத நோய். இப்போ தொற்றக்கூடிய நோய்னா அது எப்படி வருது? வெக்டார் போர்ன் டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த நம்ம வெக்டார் போர்ன்னாக்கா நம்ம கொசு மூலமாக பரவக்கூடிய அந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள், அது ரத்தத்தில் கலக்கக்கூடிய அந்த டெங்குவோ இல்லை மலேரியாவோ, இல்லை அப்படின்னாக்கா வாட்டர் போர்ன் டிசீசஸ், நீர் மூலமாக கலப்படமாக சுகாதாரமற்ற முறையில் இருக்கக்கூடிய நீரை அருந்துவது மூலமாக அதன் மூலமாக பரவக்கூடிய நோய், வரக்கூடிய நோய், அந்த கண்ணுக்கு தெரியாத கிருமிகள் மூலமாக வரக்கூடிய நோய். இதெல்லாம் வந்ததுன்னா நமக்கு என்ன தெரியும்? என்ன அறிகுறி இருக்கும்? என்ன அறிகுறி இருக்கும்? ஒன்று நமக்கு ஜுரம் வரும், ஃபீவர். இல்லை அப்படின்னாக்கா உடல் வலி இருக்கும். இந்த வைரல் இன்ஃபெக்ஷன் மாதிரி ஏதாவது ஒரு உடல் வலி இருக்கும். உடனே என்ன செய்வோம்? அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போவோம், இல்லைன்னா ஒரு டாக்டரை போய் பார்ப்போம் இல்லையா? ஸோ இது வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா நமக்கு வந்து அதோடைய அறிகுறி இருக்குது. நம்ம உடனே வந்து அருகில் உள்ள மருத்துவரையோ இல்லை அருகில் உள்ள ஒரு ஹாஸ்பிட்டல், இந்த மாதிரி சுகாதார நிலையங்களுக்கு நம்ம சென்று அதற்கான சிகிச்சை பெறுவதற்கான நம்ம சென்று அதற்கு பண்ணணும். ஆனால் இந்த தொற்றா நோயின்னு சொல்லக்கூடிய இந்த சைலண்ட் கில்லராக இருக்கக்கூடிய இரண்டு மிகப்பெரிய நோய் வந்து நம்மளை தாக்கும். எதுனாக்கா இந்த நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய அந்த டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ், சர்க்கரை நோய் சொல்லுவாங்க. பொதுவாக எல்லாருக்கும் சர்க்கரை நோய் தான் தெரியும். அதே போல் வந்து இன்னொரு சைலண்ட் கில்லர் வந்து உயர் ரத்த அழுத்தம், ஹைப்பர் டென்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இரண்டுமே வந்து ஒரு மனித உடல்ல வந்து ரொம்ப அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வியாதிகள். அதாவது இந்த ஹைப்பர் டென்ஷன் வந்ததுன்னா அது வந்து கிட்னியும் பாதிக்கலாம். இல்லை அப்படின்னாக்கா நமக்கு வந்து அந்த இரத்த நாளங்களில் வந்து வெடிப்பு ஏற்பட்டு ஸ்ட்ரோக்கும் வரலாம், மூளையை கூட பாதிக்கும். ஆனால் இதுக்கான அறிகுறி எதுவுமே இருக்காது. அதெல்லாம் இது முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம். அதான், இதில் அறிகுறி எதுவுமே இருக்காது. ஏன்னா நமக்கு வந்து உயர் ரத்த அழுத்தம் இருக்குதா அப்படிங்கிறது பல பேருக்கு தெரியவே தெரியாது. அதே போல் வந்து நம்ம சர்க்கரை நோய் அந்த நம்ம டயபெட்டிஸ் மெல்லிட்டஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சர்க்கரை நோய் வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய முக்கியமான உறுப்புகள் எல்லாம் ரொம்ப பாதிக்கும். அது எல்லா உறுப்புகளையும் பாதிக்கும். அதனால் வந்து இது வந்து நம்ம பெரிய அளவில் வந்து ஒரு பாதிப்பு ஏற்படுத்தி அது உயிருக்கே ஆபத்தாக முடியக்கூடிய அளவுக்கு அது வந்து ஒரு மிக மோசமான ஒரு நோய் அப்படின்னாக்கா இந்த ரெண்டு நோயும் சொல்லலாம். ஆனால் இது வந்து நம்ம எப்படி அப்படின்னாக்கா இந்த ரெண்டு நோய்க்குமே வந்து நம்ம அதை பற்றி நமக்கு தெரியாது. அது விவரம் தெரிஞ்சவங்க அப்பப்போ வந்து மருத்துவமனைக்கு சென்று அவங்க உடல் பரிசோதனை செய்து கொண்டால் அந்த நேரத்தில் அதை தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு சர்க்கரை நோய் இருக்குது, இல்லை வந்து உயர் கேட்டுட்டு அதை உதாசீனப்படுத்துறதுக்கும் வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால தான் நான் இவ்வளோ விவரம் சொல்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும், இந்த திட்டம் ஏன் முக்கியமானது, இந்த பரிசோதனை ஏன் முக்கியமானது, இந்த ரெண்டு விஷயமும் வந்து பொதுமக்கள் அனைவருக்கும் வந்து நிச்சயமாக தெரியணும். இப்போ நீங்களே கூட அரசு அலுவலகங்கள்லாம் வந்திருப்பீங்க, பல்வேறு திட்டங்களில் வந்து போய் மனு கொடுக்க போயிருப்பீங்க. இப்போ நம்ம இங்கே ஸ்க்ரீனிங் போட்டிருக்காங்க இல்லையா, இங்கே வந்து காலையில் எத்தனை பேர் இதில் பரிசோதனை செஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல, நிறைய பேர் வந்திருக்கீங்க, எத்தனை பேர் பரிசோதனை செஞ்சுக்கிட்டீங்கன்னு தெரியல. இங்கே வந்து நம்ம அந்த உயர் ரத்த அழுத்தத்தையும் அந்த நீரிழிவு நோய், சர்க்கரை நோயும் இங்கே பரிசோதனை செய்கிறாங்க. இதே மாதிரி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் அந்த மக்கள் குறை தீர்க்கும் நாள் அன்று திங்கட்கிழமை இதே மாதிரி ஒரு ஸ்க்ரீனிங் கேம்ப் இருக்குது. என்னுடைய அலுவலகத்துக்கு முன்னாடி நுழைஞ்சிங்கனாக்கா என்ட்ரன்ஸில் இந்த மாதிரி உட்காந்துருப்பாங்க. மனு கொடுக்க வரவங்களாம் அதை வந்து இலவசமாக பரிசோதனை செஞ்சுக்கலாம். அதே போல் வந்து இப்போ நம்ம பல்வேறு பகுதிகளில், நம்ம நகர்ப்புற பகுதிகளில்.
இப்போ நான் சுகர் மாத்திரை வந்து இப்போ 10 நாளாக சாப்பிட்டுட்ருக்கேன். நோய் வந்ததுனால நான் எந்த பயமும் பயப்படுறதில்ல. வயசு 60 கடந்துட்டு நான் நல்லா எல்லா மாத்திரையும் ஒழுங்காக எடுத்துப்பேன். இப்போ சாப்பாடெல்லாம் கண்ட்ரோலாக சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கேன். நான் ரெகுலராக கொடுப்பாங்க. 2 மாதத்துக்கு ஒரு தடவை கரெக்டாக தந்துடுவாங்க. நல்ல பிள்ளைகள் போல் பார்த்துப்பாங்க. எல்லாருக்கும் நன்றி, வணக்கம். எல்லாரும் என்னை போல் மாத்திரை எடுத்து நலமாக இருங்க. இப்போ வந்தோடனே டெஸ்ட் பண்ணியாச்சு, நார்மலாக இருக்குது. கொஞ்சம் சுகர் மட்டும் கொஞ்சம் கூட இருக்குது. நான் பார்த்துப்பேன். நன்றி.
வந்து நின்றாங்க.
எனக்கு நல்லா கண்ட்ரோலாக இருக்கேன்.
தினமும் சாப்பிட்றீங்களா?
ஆமாம், தினமும் சாப்பிட்றேன். ஆனால் இந்த தண்ணி வந்ததுலேருந்து கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பிடாம கொஞ்சம் சுகர் கூடி மாத்திரை நிறைய மாத்திரைலாம் டெய்லி போட்டுருவேன்.
ஒரு நாள் விட்டாலும் அது பாதிப்பு அதிகமாக இருக்கும்.
அந்த நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கனால சுகர் கொஞ்சம் கூடி இப்போ டெஸ்ட் எல்லாம் பண்ணி கொண்டு வந்திருக்கேன். டாக்டர் வீட்டில் கூட்டி கொண்டு வந்திருக்கேன். அந்த மாத்திரை டெய்லி போடுவேன்.
இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா?
அந்த நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு 10 மணி 12 மணி லேட்டாக சாப்பிட்றதுனால கொஞ்சம் கூடி விடுது. கூட குறையா இருக்குன்னு டெஸ்ட் பண்ண சொல்கிறாங்க. இன்னைக்கு கூட பண்ணேன், நார்மல்.
இப்போ டெஸ்ட் பண்ணும்போது நார்மலாக இருக்கா? இப்போ பண்ணாங்களா?
ஆமாம், பண்ணேன் நார்மல். இல்லை, மூணு மூணு மாத்திரை வந்து இங்கே தான் வாங்குவேன். சிஎஸ்லேயே வாங்கிட்டு இருந்தேன். இப்போ இங்கேருந்தே மாத்திரை வாங்குகிறேன். 3 மாதத்துக்கே ஒரு வந்து டெஸ்ட் பண்ண வந்துருக்கேன். எல்லாம் நல்லா கவனிச்சுக்கிறாங்க. நல்லா இதான் கூட.